இருக்கின்றோம். அந்த ஒரு மண்டல விரதம் முடித்து மலைக்கு செல்கிறோம். மலைக்கு செல்லும்போது நாம் நிதானத்தை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொறுமையை காத்துக்கொள்ள வேண்டும். ஒரு நாள் இல்லை, 2 நாள் ஆகட்டும், 48 நாட்கள் நாம் நோன்பு இருக்கின்றோம். இப்போ மலைக்கு செல்கிறோம். ஒரு வார பயணம் என்றால் 10 நாள் ஆகட்டுமே, ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகட்டுமே. அந்த ஐயனின் அந்த காட்டுக்குள், அந்த வனப்பகுதிக்குள் பாதுகாப்பாக, அதாவது யானைகள் இருக்கும், அந்த மாதிரியான சூழல்கள் இருக்கும், மிருகங்கள் எது வேணாலும் இருக்கலாம். அது ஐயப்பனின் மேலே பாரத்தை போட்டு தான் நம்ம வந்து அங்கே சபரிமலைக்கு செல்கிறோம். அப்போ வந்து நம்ம வந்து பாதுகாப்பாக செல்லணும். பிறகு தங்கக்கூடிய இடங்கள்லையும் பொறுமையாக இருக்கணும். கொஞ்சம் பொறுமையாக அந்த மலை ஏறணும். பொறுமையாக ஐயனை போய் தரிசிக்கணும். ரொம்ப நிதானத்தை கையில் எடுத்துடணும். இதுக்கு நல்ல வழி என்றால் நிதானம், பொறுமை.